தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
வெள்ள மீட்பு பணியில் ராணுவ வீரர்கள். வளிமண்டல சுழற்சியின் காரணமாக கடந்த 3 நாட்களாக தென் மாவட்டங்களில் அதி கனமழை கொட்டி தீர்த்தது. குறிப்பாக திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டங்களில் கனமழை வெள்ளம் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. பல்வேறு பகுதிகள் வெள்ளத்தில் மிதந்தன. தற்போது வெள்ளம் வடிந்து வருகிறது. இருப்பினும் மக்கள் பாதிப்புகளிலிருந்து மீளவில்லை. 3 நாட்களாகியும் ஸ்ரீவைகுண்டம் பகுதியை சுற்றியுள்ள கருங்குளம், ஆதிச்சநல்லூர் உள்ளிட்ட கிராமங்களில் இன்னும் வெள்ள நீர் வடியவில்லை. இதனால் அங்குள்ள மக்கள் தவித்து வந்தனர். இந்த நிலையில் அவர்களை மீட்க இந்திய ராணுவம் களம் இறங்கியுள்ளது. 100க்கும் மேற்பட்ட மக்களை ரப்பர் படகுகள் மூலம் ராணுவ வீரர்கள் மீட்டுள்ளது. அவர்களுக்கு உணவு, தண்ணீர், மருத்துவ வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் நூற்றுக்கணக்கான மக்கள் அப்பகுதிகளில் வெள்ளத்தில் சிக்கியுள்ளதாக தகவல் கிடைத்துள்ளன. அவர்களை மீட்கும் பணியில் ராணுவ வீரர்கள் தொடர்ந்து ஈடுபட்டுள்ளனர்.
ஊருக்குள்ள வரமாட்டீங்களா? இனி ஓட்டு கேட்டும் வராதீங்க.
வண்டி உட்காரு உட்காரு. வண்டி வந்துட்டே போதும்.
தென் தமிழகத்தில் கடந்த 3 நாட்களாக கொட்டி தீர்த்த கனமழையால் திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்கள் கடுமையான பாதிப்பை சந்தித்துள்ளன. கனமழை ஓய்ந்துள்ள நிலையில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் தொடங்கியுள்ளன. திருநெல்வேலியில் வெள்ள பாதிப்பை நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அதிகாரிகளுடன் சென்று ஆய்வு செய்தார். மேலப்பாளையம் பகுதி வழியாக சென்ற அமைச்சரின் காரை கிராம மக்கள் வழிமறித்தனர். ஊருக்குள் வந்து வெள்ள பாதிப்பை பார்க்க வேண்டும் என கேட்டனர். ஆனால் அமைச்சர் பிறகு பார்க்கலாம் என்பது போல கையை காட்டிவிட்டு கடந்து சென்றார். அப்போதும் விடாத கிராம மக்கள் அமைச்சருடன் சென்ற ஒவ்வொரு காரையும் நிறுத்தி கெஞ்சினர். இவ்வளவு தூரம் வந்துட்டீங்க, உள்ள ஒரு எட்டு வரக்கூடாதா என ஆதங்கத்துடன் கதறினர். ஒரு வண்டியும் நிற்காததால் ஆத்திரமடைந்த மக்கள் ஊருக்குள்ள வரமாட்டீங்களா, இனி ஓட்டு கேட்டும் வராதீங்க என சத்தம் போட்டனர்.
உள்ள பாருங்க. உள்ள உள்ள பாருங்க. உள்ள உள்ள இல்ல. வண்டி விடு, வண்டி விடு. வண்டி விடாப்பா, வண்டி விடு, வண்டி விடுங்க. இல்ல இல்ல வாங்க. வண்டி விட, வண்டி விடுங்க. உள்ள உள்ள வாங்க. உள்ள வெள்ளத்தை பார்க்கணும்ண்ணா.
உள்ள வந்து பாட்டு போலாம். இவ்வளவு தூரம் வந்தீங்களா? கேளு, ஒன்னா கேளுங்க.
பாடங்கள் முடிக்காமல் இருந்தால் சனியன்றும் பள்ளிகள் செயல்படும். தென் மாவட்டங்களில் வரலாறு காணாத மழை பெய்துள்ளது. இது எதிர்பாராததாகும். மழை குறைந்துள்ளதால் பள்ளிகளில் ஏற்பட்டுள்ள பாதிப்புகள் கணக்கிடப்பட்டு உடனடியாக சீரமைக்கப்படும் என அமைச்சர் மகேஷ் கூறினார். சென்னையில் வழங்கப்பட்டது போல அங்கும் இணை இயக்குநர்களின் உதவியோடு பள்ளிகள் சீரமைக்கப்பட்டு மாணவர்களுக்கு புத்தகங்கள் வழங்கப்படும். மழையால் பாதிக்கப்பட்ட 4 மாவட்ட பள்ளிகளில் பாதுகாப்பான சூழல் திரும்பிய பிறகு மாணவர்கள் அரையாண்டு தேர்வு எழுத அனுமதிக்கப்படுவர். பொதுத் தேர்வு பாடத்திட்டங்கள் நிறைவு பெறாமல் இருந்தால் சனிக்கிழமைகளிலும் பள்ளிகள் நடத்தப்படும் என அமைச்சர் மகேஷ் தெரிவித்தார்.
வெள்ள நிவாரணப் பொருட்களை அரசு பஸ்ஸில் இலவசமாக அனுப்பலாம். வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக தென் தமிழகத்தில் தூத்துக்குடி, நெல்லை உள்ளிட்ட 4 மாவட்டங்களில் அதி கனமழை பெய்தது. வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு பல கிராமங்கள் தனித்தீவுகளாகவே மாறியுள்ளன. தற்போது மழை குறைந்ததால் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை தமிழக அரசு மேற்கொண்டு வருகிறது. நிவாரணப் பொருட்களை ஒருங்கிணைப்பதற்காக IAS அதிகாரிகள் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். நிவாரணம் அளிக்க விரும்புவோர் அவர்களை நேரடியாக தொடர்பு கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தமிழகத்தின் பிற பகுதிகளிலிருந்து நெல்லை உட்பட 4 மாவட்ட கலெக்டர் அலுவலகங்களுக்கு கட்டணமில்லாமல் அரசு பஸ்களில் நிவாரணப் பொருட்களை அனுப்பலாம் என தமிழக அரசு தெரிவித்துள்ளது.
வெள்ளம் பாய்ந்த ஓடைக்குள் பைக்குடன் விழுந்த இளைஞன். திருநெல்வேலி அருகே ரெட்டியார்பட்டியைச் சேர்ந்தவர் அருணாச்சலம், வயது 19. ஞாயிறன்று மாலை கனமழை பெய்து கொண்டிருந்த போது பஸ் ஸ்டாண்ட் அருகே வேலைக்கு சென்ற அக்காவை அழைத்து வர பைக்கில் சென்றார். சாலை முழுவதும் மழை வெள்ளம் சூழ்ந்து எதிரே வரும் வாகனங்கள் தெரியாத அளவிற்கு கனமழை கொட்டியது. NGOB colony அருகே வளைவில் திரும்பிய போது தெரியாமல் பைக்குடன் ஓடைக்குள் விழுந்தார். 500 மீட்டர் தூரம் ஓடை வெள்ளத்தில் இழுத்து செல்லப்பட்ட அருணாச்சலம் வெளியே வர முடியாமல் நீரில் மூழ்கி இறந்தார். அருணாச்சலத்தை காணாமல் குடும்பத்தினர் தேடி வந்த நிலையில் நேற்று மழை ஓய்ந்து சற்று வெள்ளம் வடிந்தபோது ஓடையில் பைக் கிடப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. நேற்று மாலை பைக்கை வெளியே எடுத்த தீயணைப்பு வீரர்கள் ஸ்லாப் போட்டு மூடப்பட்ட ஓடைக்குள் அருணாச்சலம் உடலை தேடும் பணியில் ஈடுபட்டனர். இன்று காலை அவரது உடல் மீட்கப்பட்டது. ரெட்டியார்பட்டி போலீசார் விசாரிக்கின்றனர்.
மக்கள் கஷ்டத்தை விட மாநாடு பற்றி தான் கவலை. மழையால் பாதிக்கப்பட்ட தென் மாவட்ட மக்களுக்கு உதவி செய்ய வரும் தன்னார்வலர்களை தமிழக அரசும் திமுகவினரும் தடுக்கின்றனர் என தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக தலைவர் ஜான் பாண்டியன் கூறினார்.
இது வரைக்கும் அவங்க ஒண்ணுமே செய்யல. சென்னையில கூட செஞ்ச மாதிரி கூட இந்த 3 மாவட்டத்திலையும் ஒண்ணுமே செய்யல. உங்களுக்கு பார்த்து தான் இருக்கீங்க, மீடியா பார்த்து தான் இருக்கீங்க. இது வரைக்கும் அவங்க எதுவுமே செய்யல. செய்வாங்களாங்கிறது எனக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா இது வரைக்கும் ஒண்ணுமே பண்ணலையே, என்ன பண்ணிருக்காங்க? எதுவுமே செய்யலையே. அவங்க மாநாடு போடுறதுலையும் கூட்டத்தை கூட்டத்தில் தான் இருக்காங்க தவிர மக்களுக்கு ஏற்பட்ட சஞ்சலத்தை நீக்குவதற்கு தமிழ்நாடு அரசு எதையும் உட்கொள்ளவில்லை என்பதுதான் என்னுடைய குறிப்பு. மக்களுடைய தத்தளிப்புகளை, மக்களுடைய கொடுமைகள்லாம் நீங்க பார்த்துட்டு நீங்களே இப்படி கேள்வி கேட்டீங்கன்னா முன்னோட்டு எப்படி முன்னூட்டு போய் அணை போட்டு அடைச்சிட்டாங்கன்னா தூத்துக்குடிக்கு திருநெல்வேலிருந்து போக முடியாது, திருச்செந்தூருக்கு திருநெல்வேலிருந்து போக முடியாது, இங்க இருந்து தென்காசிக்கு போக முடியாது, எங்கேயுமே போக முடியாது. குளங்கள் எல்லாம் உடஞ்சி போச்சு. அப்ப பராமரிப்பு பண்ணியிருந்தா அந்த மக்களுடைய நிலையை அப்படி கப்பலில் போற மாதிரி எல்லாரும் போட்ல போய்கிட்டு இருக்காங்க, சாப்பாட்டுக்கு தத்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரியுமில்ல, எல்லாம் மாடி மேல உட்காந்துட்டு எல்லாரும் சாப்பாட்டுக்கு கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ட்ரெயின் போன திருச்செந்தூர் போன ட்ரெயின்ல கம்ப்ளீட்டா ஒரு 500 பேருக்கு சாப்பாடு கொடுக்க முடியாது, 2 நாள் பட்டினியா இருந்திருக்காங்க. எப்படி தமிழ்நாடு அரசு நீங்க நடவடிக்கை எடுத்துக்குன்னு சொல்றீங்கன்னு எனக்கு புரியல. நடவடிக்கை எடுத்து அவங்களுக்கு சாப்பாடு கூட கொடுக்க முடியாம தானே இருந்திருக்காங்க. ஹெலிகாப்டர்ல கொண்டு வந்து இறக்கி சாப்பாடு கொடுக்குறாங்கன்னு சொன்னா 2 நாள் கழிச்சு. அப்போ உடனடியான துரிதமான நடவடிக்கை எங்க எடுத்திருக்காங்க? என்னுடைய கேள்வி அது. எதுவுமே எடுக்கல. மக்கள் பாதிக்கப்பட்டால் அதுக்கு செய்ய வேண்டிய நிவாரணங்களை உடனடியாக தமிழ்நாடு அரசு செய்திருக்கணும்ல. பேரிடர் குழு எப்ப அனுப்புனாங்க? பேரிடர் குழு எங்க? பிரைவேட்ல முன்னாலாம் அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது, எடப்பாடி ஆட்சியில் இருக்கும்போது பேரிடர் குழு அவங்கவுங்க சொந்தமா வந்து இறங்கி வேலை செஞ்சாங்க. இப்ப பேரிடர் குழுவே யாரும் போகக்கூடாதுன்னு தடுதல் பண்ணி எந்த பிரைவேட் செக்டர் கூட உள்ள இறங்கல. எங்க அவங்கெல்லாம் எங்க போனாங்க? போகக்கூடாதுன்னு சொல்லி மறிச்சிட்டாங்க, யாரும் போகக்கூடாது. பேரிடர் குழுவே இல்லையே. மக்களுக்கு உதவி செய்யறதுக்கு யார் இருக்கா? ஒருத்தர் கிடையாது. அங்கங்குள்ள உள்ளவங்கெல்லாம் அங்கங்குள்ளவங்கெல்லாம் சாப்பாடு பொங்கி கொடுத்துட்டு அங்க லோக்கல் உள்ளவங்கெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தவிர தமிழ்நாடு அரசு இந்த மக்களுக்கு என்ன செஞ்சாங்கிறது எங்களுடைய கேள்வி. தமிழக மக்கள் முன்னிற கேள்வி, தமிழ்நாடு அரசு இந்த மக்களுக்கு என்ன செய்யலாம்? ஒன்றும் செய்யல. எனக்கு 5000 கோடி கொடு, அது ஃபண்டை கொடுன்னு தான் கேட்கறாங்களே தவிர மக்களுக்கு அந்த ஃபண்டை வச்சு என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. பணம் நிதி வாங்கையிலே இருக்கீங்களே தவிர மக்களுக்கு இழப்பீடு தொகையை கூட எங்க ஒழுங்கா சேர்த்திருக்காங்க. இப்ப சென்னையில பேரிழப்பு ஏற்பட்டுச்சு, பேரிடர் குழு வேலை செஞ்சுதா? எல்லாம் பேட்டியில மீடியாவிலையும் பேட்டிலையும் நாங்கள் அதை செய்ய போறோம் இதை செய்ய போறோம்னு சொன்னாங்க. இது வரைக்கும் ஒன்றும் செய்யல. 6000 ரூபாய் கொடுத்தேன், 6000 ரூபாய் கொடுத்தாரு, எங்க கொடுத்துருக்காங்க? நிறைய பேருக்கு போய் சேரல, பாதிக்கப்பட்ட மக்கள் போய் கொடுக்கல, கொடுக்க முடியல. அதான் உண்மை, கொடுக்க முடியல, கொடுக்கல. அப்போ அந்த பகுதியில் சென்னையில நடந்ததுக்கு இப்படி நடந்துச்சுன்னா நெல்லை, கன்னியாகுமரி, நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டத்து 3 மாவட்டத்துக்கு இங்க எப்படி கொடுக்க போறாங்க? பேரிடர் குழு ஒண்ணுமே இல்லையே. தமிழ்நாடு அரசு இப்போ வரைக்கும் ஒன்றும் ஃபீல்டில் இறங்கலையே. சேலத்துல மாநாடு போடுறதுக்கு முக்கியமா இருக்கிறவங்க இந்த மக்களுக்கு என்ன செய்யணும்னு நினைச்சிருக்காங்களா? என்னுடைய கேள்வி அதுதான். இது முதலமைச்சர் தான் பதில் சொல்லணும், அது இல்லைன்னா அவங்க சகாக்கள் சொல்லணும். அப்புறம் எம்பி வாங்க, எம்பிக்கு என்ன மரியாதை கிடைக்குங்க சொல்லுங்க?
இதுதான் நிலைமையாவே சொல்றேன். தமிழ்நாடு அரசு தொய்வுற்று கிடக்கிறது, சொன்னதை செய்யலாம், இதுதான் உண்மை. நான் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியே குறை சொன்னீங்களே, அவங்க இருக்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு பெரிய மழை வந்து சென்னையில் வந்துச்சுல, அப்போ எவ்வளவு தன்னார்வ தொண்டுகளும் பேரிடர் குழுக்களும் வந்து இறங்கி வேலை செஞ்சு மக்களுக்கு எவ்வளவு சேவை செஞ்சாங்கிறத நீங்க மீடியாக்கள்லாம் பார்த்தீங்க. இப்போ ஏன் நின்று போச்சு? அதெல்லாம் எங்க? என்னுடைய கேள்வி தான், அவங்கெல்லாம் எங்க போனாங்க? ஏன் வர விடாம அவங்க தடுத்தாங்க? மீடியாக்களை பூரா ஏன் பந்த் பண்றீங்க? மீடியாக்களை பூரா டெலிகாஸ்ட் பண்ண விடாம ஏன் பிளாக் பண்றீங்க? அப்போ உங்களுடைய சுய லாபத்திற்காக மக்களை நீங்க துஷ்பிரயோகம் பண்ணி இந்த மக்களை கேவலப்படுத்துறீங்கன்னு அர்த்தம். பார்க்கலாம் என்ன நடக்கும். நன்றி.
லோக்சபாவில் நுழைய பாஸ் கொடுத்த பாரதிய ஜனதா எம்பிக்கு அதிகரிக்கும் எதிர்ப்பு. மைசூரு பாரதிய ஜனதா எம்பியான பிரதாப் சிம்ஹா 2008 பிரபல கன்னட நாளிதழில் நிருபராக பணியாற்றினார். அப்போது குஜராத் முதல்வராக இருந்த நரேந்திர மோடி பற்றி அவர் எழுதிய புத்தகம் பாரதிய ஜனதா தலைவர்களின் கவனத்தை ஈர்த்தது. தீவிர இந்துத்துவ ஆதரவாளரான பிரதாப் சிம்ஹாவுக்கு 2014 லோக்சபா தேர்தலில் மைசூரு தொகுதியில் போட்டியிட பாஜக தலைமை வாய்ப்பளித்தது. மோடியின் அலையால் முதல் தேர்தலிலேயே வெற்றி வாகை சூடினார். காங்கிரசின் கோட்டையாக இருந்த மைசூரு பாரதிய ஜனதாவின் கோட்டையானது. 2019 அதே தொகுதியில் இரண்டாவது முறையாக பிரதாப் சிம்ஹா வெற்றி பெற்றார். கடந்த ஆண்டு மைசூரில் பஸ் ஸ்டாப்புகளில் குறிப்பிட்ட மதத்தினரை நினைவுபடுத்தும் வகையில் ஆர்ச் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்தார். இதற்கு பாரதிய ஜனதா எம்எல்ஏ ராம்தாஸ் உட்பட பல தரப்பினரும் கண்டனம் தெரிவித்தனர். இதுபோன்று பலமுறை தடாலடியாக பிரதாப் சிம்ஹா பேசி வந்தார். இதனால் மைசூர் மாவட்ட பாரதிய ஜனதா எம்எல்ஏக்களுடன் அவருக்கு ஏற்பட்ட உரசல் தொடர்கிறது. இது ஒரு புறம் இருக்க, கடந்த சட்டசபை தேர்தல் தோல்விக்கு முன்னாள் முதல்வர்கள் எடியூரப்பா, பசவராஜ் பொம்மை மீது காரசாரமாக கருத்து கூறினார். தொடர்ந்து கட்சிக்குள் பலரிடம் விரோதத்தை ஏற்படுத்தி கொண்டுள்ளார். இந்த சூழலில்தான் கடந்த 13ஆம் தேதி பார்லிமென்ட்டுக்குள் நுழைந்த மர்ம நபர்கள் கலர் புகை குண்டுகளை வீசியது நாடு முழுதும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த சம்பவத்தில் மைசூரை சேர்ந்த மனோரஞ்சன் என்பவரும் சிக்கினார். இவர் பார்லிமென்டில் பார்வையாளராக செல்ல பிரதாப் சிம்ஹாவே பாஸ் கொடுத்துள்ளார். இந்த விஷயம் பெரும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. பார்லிமெண்ட் சம்பவத்துக்கு முதல் காரணமான பிரதாப் சிம்ஹா பதவி விலக வேண்டும் என எதிர்க்கட்சியினர் போர்க்கொடி தூக்கியுள்ளனர். இது வெறும் வாயை மெல்வோருக்கு அவல் கிடைத்த கதையாக அமைந்துள்ளது. பார்லிமெண்ட் சம்பவத்தை மையமாக வைத்து மைசூரு தொகுதியில் பாரதிய ஜனதாவுக்கு கடும் நெருக்கடி கொடுக்க காங்கிரஸ் முடிவு செய்துள்ளது. இந்த தொகுதியில் காங்கிரஸில் முதல்வர் சித்தராமையாவின் மகனும் முன்னாள் எம்எல்ஏவுமான யதீந்திராவை நிறுத்தவும் திட்டமிட்டுள்ளது.
வைகுண்ட ஏகாதசி விழா விமரிசை. ரத்தினக்கிளி அலங்காரத்தில் நம்பெருமாள். திருச்சி ஸ்ரீரங்கம் அரங்கநாத சுவாமி கோயிலில் வைகுண்ட ஏகாதசி விழா நடந்து வருகிறது. பகல் 10 8ஆம் நாள் திருவிழாவான இன்று நம்பெருமாள் சௌரி கொண்டை, ரத்தின அபயஹஸ்தம், ரத்தின கிளி, ரத்தின லட்சுமி பதக்கம், பவள மாலை உள்ளிட்ட திருவாபரணங்கள் சூடி மஞ்சள் நிற பட்டுடன் தங்க பல்லக்கில் எழுந்தருளினார். ராமானுஜர், திருமங்கையாழ்வார், பெரியாழ்வார் தொடர்ந்து வர வழியெங்கும் அரையர்கள் சேவையின் போது திருமொழி பாசுரங்களை கேட்டருளினார். பின்னர் அர்ச்சுன மண்டபத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு சேவை சாதித்தார். பெருந்திரளான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து ரெங்கா ரெங்கா என பக்தி கோஷமிட்டு நம்பெருமாளை வணங்கிச் சென்றனர்.
இன்று சனிப்பெயர்ச்சி விழா. திருநள்ளாறில் குவியும் பக்தர்கள். திருநள்ளாறில் உள்ள சனி பகவான் கோவிலில் இன்று சனிப்பெயர்ச்சி விழா நடக்கிறது. மாலை 5:20 மணிக்கு சனி பகவான் மகர ராசியில் இருந்து கும்பராசிக்கு பிரவேசிக்கிறார். சனிப்பெயர்ச்சியை முன்னிட்டு சனி பகவானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடந்தன. உற்சவர் சனி பகவான் ஆலய பிரகாரத்தை வலம் வந்து தங்க காக்கை வாகனத்தில் வசந்த மண்டபத்தில் எழுந்தருளினார். தர்மபுர ஆதீனம் மாசிலாமணி தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் மற்றும் திரளான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். சனிப்பெயர்ச்சி விழாவை காண பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் திருநள்ளாறில் குவிந்து வருகின்றனர். பாதுகாப்பு பணியில் 1500க்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர்.